சனிக்கிழமை ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்கங்க. ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்லுங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஆஞ்சநேயர் நமக்கு ஈஸியாக்கி கொடுத்துருவாருங்க. காஞ்சிபுரத்துல உள்ள அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஆஞ்சநேயர் சந்நிதிங்க. சனிக்கிழமை அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம சேனலை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கையெடுத்து கும்பிடுற தெய்வங்க. நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம வேண்டிக்கிட்டாலும் அதை ஆஞ்சநேயர் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா அதை நடத்தி கொடுக்குற வல்லமையை நமக்கு தருவாரு, தைரியத்தை கொடுப்பாரு. எந்த ப்ராப்ளம்னாலும் ஃபேஸ் பண்ற தைரியத்தை நமக்கு கொடுப்பாரு. குடும்பம் ஒற்றுமையா இருக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், மனோபலம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்குங்க ஆஞ்சநேயரை வேண்டிக்கிட்டா. மனசார வேண்டிக்கணுங்க. மனசார முழு பக்தியோட வேண்டிக்கணும் மட்டும்தாங்க சுவாமி நம்ம கிட்ட எதிர்பார்ப்பாங்க. கோயிலுக்கு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் தான். நான் லைவை எண்ட் பண்றேன்.